இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். டிப்ரெஷன் இந்த வார்த்தைகள் வந்து இப்போ அடிக்கடி வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ சாதாரணமாக நம்ம கவலைப்படுறதுக்கும் டிப்ரெஷனுக்கும் என்ன வித்தியாசம்? டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஒரு நோயா, இதுக்கான சிகிச்சை முறைகள் அவசியமா? இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஒருத்தருக்கு டிப்ரெஷன் உண்டாகுதுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும், என்னென்ன மாதிரியான மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நார்மலாக நம்ம வந்து கவலைப்படுறது இது வந்து எல்லாருக்கும் இயல்பான ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி கவலைப்படுறது கூடவே வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை, யாருமே நமக்கு உதவி செய்ய முடியாது, இந்த மாதிரியான ஒரு மனக்கவலை வந்து தொடர்ந்து ரெண்டு வாரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அதை வந்து டிப்ரெஷன் நம்ம வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த டிப்ரெஷனோட ஆன்சைட்டியும் இருக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பதட்டப்படுறது, கோபப்படுறது, இதுவும் கூட இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு வாரங்களுக்கு மேலே நீடிக்கும் போது இதை வந்து டிப்ரெஷன்னு வந்து சொல்லலாம். இதில் என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னா அதிகப்படியான கவலை. ஸோ இந்த கவலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு நபரோட இழப்போ, இல்லை வந்து அதிகப்படியான ஒரு ஒரு பணத்தோட இழப்போ, இல்லை வந்து ஏதாவது ஒரு சொத்தோட இழப்போ, இதை தொடர்ந்து வந்து இருக்குது அப்படின்னா வந்து அது பெட்டர். பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு இழப்பை தொடர்ந்துமே ரெண்டு வாரத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம டிப்ரெஷன்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி அடிக்கடி வந்து அழுகை உண்டாகிறது, ஒரு சுய பச்சாதாபம். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி வந்து பண்ணுவேன். ஒரு குக் பண்ணுறதையோ இல்லை வந்து ஒரு நான் ஏதாவது ஒரு ஆர்ட் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்ப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இப்போ பிடிக்கவே இல்லை அப்படின்னா அதுவும் வந்து டிப்ரெஷன்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து இரிட்டேட் ஆகிறது, வீட்டில் வந்து யாராவது ஒரு சின்ன கேள்வி கேட்டாங்க கூட அதுக்கான ஒரு பதில் வந்து அவங்க ரொம்ப கோபத்தோடயே வந்து ஒரு சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்களால முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, எதை கேட்டாலும் அதற்கான ஒரு சரியான பதில் வந்து இருக்காது. ஸோ எதையுமே வந்து அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்காமல் இருக்கிறது, ஈவன் ஒரு டிவி கூட வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடவே வந்து அவங்களுக்கு உடல்நிலையிலையும் சில மாற்றங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ பசியே வந்து அவங்களுக்கு சரியாக எடுக்காது, சரியான தூக்கம் வந்து இருக்காது, இடையில இடையில வந்து விழிச்சுப்பாங்க. அதே மாதிரி மோஷன் வந்து சரியாக வந்து அவங்களுக்கு போகாது, தினமும் ஏதாவது ஒரு வலி வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே வந்து ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ தன்னை வந்து ஒரு நல்லா ஒரு ப்ரெசன்டபுளாக காமிச்சிக்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது. இதெல்லாம் வந்து டிப்ரெஷனோட ஒரு அறிகுறிகள். ஸோ ஃபேமிலியிலே வந்து அவங்க சரியான விஷயங்களை வந்து சொல்ல மாட்டாங்க, எதையும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க.
அதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு இன்னும் தனியாக எந்த ஒரு ஹாபீஸும் வந்து இருக்காது. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், ஆனால் இப்போ வந்து அதை வந்து அவங்க வந்து மறந்துருப்பாங்க. இதெல்லாம் தான் டிப்ரெஷனோட ஒரு அறிகுறிகள். ஸோ இந்த மாதிரி டிப்ரெஷன் வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேருக்கு அப்புறமா பெண்களுக்கும் வரலாம். அந்த குழந்தைய வந்து தனியாக கவனிச்சிக்கக்கூடிய ஆண்களுக்கும் இந்த மாதிரி வரலாம். ஸோ ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மட்டும் வந்து ஒரு குழந்தையை கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி டிப்ரெஷன் வந்து வரலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு இழப்பை தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷன் வரலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பைபோலார் டிப்ரெஷன் வந்து இருக்கும். ரொம்ப அதிகப்படியான ஒரு உற்சாகத்தோடு இருப்பாங்க, அதே சமயத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து பைபோலார் நம்ம சொல்லுவோம். ஒரு சிலருக்கு இந்த சீசனலில் மட்டும் வரும். அதாவது ரொம்ப அதிகமான குளிர் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இல்லை ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் போனாலே அவங்களுக்கு வந்து அந்த டிப்ரெஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் டிஸ்ஃபோரிக் டிப்ரெஷன் நம்ம சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன காரணம்னே தெரியாமல் வந்து அவங்க ரொம்ப டிப்ரெசிவாக இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அழுகக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்து இருக்கும். மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கும். இதுவும் வந்து இந்த டிப்ரெஷனோட ஒரு வெரைட்டி தான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது, உங்களை வந்து ஒரு என்கேஜிங்காக வச்சுக்கிறது நல்லது. ஸோ அதற்கு வந்து நீங்கள் ஏலக்காய் சேர்ந்த தண்ணீரோ இல்லை ஏலக்காய் சேர்ந்த டீயோ வந்து நீங்கள் குடிக்கலாம். ஏன்னா அந்த ஏலக்காயில் இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் நம்மளுடைய பிரெயினில் வந்து மோனோ அமைன் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோட அளவு வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சிகள் மூலமாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த செரட்டோனின், டோப்பமைன், நார் அட்ரினலின் இதனோட அளவுகள் எல்லாமே வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரெயினில் வந்து சோடியம், பொட்டாசியம், ஏடிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள், அதே மாதிரி வந்து கோலின் எஸ்டரேஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இதனோட அளவெல்லாம் அதிகரிக்கிறது மூலமாக நம்ம பிரெயினில் வந்து எனர்ஜி லெவலை வந்து அதிகப்படுத்துது. ஸோ எனர்ஜி லெவல் அதிகமானது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில் வந்து என்கேஜ் ஆகும். இதன் மூலமாக நம்மளுடைய டிப்ரெஷனை வந்து இது குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செரட்டோனின், டோப்பமைன் வந்து ஆக்சிடைஸ் ஆகக்கூடிய தன்மையும் வந்து இது குறைக்குது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சிம்பிளாக ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் உணவுக்கு அப்புறமாகவோ இல்லை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வேளையோ ஒரு ஏலக்காய் வந்து நல்லா மென்று அதனுடைய சாறு வந்து உள்ளே போகிற மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வாயில் வச்சு அந்த ஏலக்காயை மெல்றது நல்லது. இல்லைன்னா ஏலக்காய் சேர்ந்து தண்ணீரோ இல்லை ஏலக்காய் டீயோ வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக மாறுறதன் மூலமாக உங்கள் டிப்ரெஷனை வந்து சரி செய்யும். ஸோ அதற்கடுத்து வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சாறு மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது நம்ம பாடியை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வந்து குறைக்கும். இதுவும் வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கறதுனால இது வந்து டிப்ரெஷனை குறைக்கும்.
அதே மாதிரி வல்லாரை சேர்ந்த நெய் மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அமுக்ரா கிழங்கு பொடி சூர்ணத்தை வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் பாலில் கலந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த டிப்ரெஷனோட அளவு வந்து நல்லா குறைச்சிக்கலாம். கூடவே வந்து இதற்கான சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், சன்லைட்டில் வந்து எக்ஸ்போஷர் ஆகிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கான நீங்கள் முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். பட் இதெல்லாம் பண்ணியும் என்னால் வந்து டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா டிப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு கவலை அப்படின்னு நம்ம வந்து நினச்சிருப்போம். அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டியை வந்து கம்மி பண்ணும், நிறைய உடல் அளவுலையும் வந்து மாற்றங்களை வந்து உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம ஒரு ஆலோசனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம வந்து முழுமையாக வெளியே வந்துடலாம். ஸோ நான் நிறைய பேருக்கு நம்ம டிப்ரெஷனில் தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தகவலே வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி டிப்ரெஷன் இது எதனாலலாம் வருது, என்னென்ன அறிகுறிகள் வந்து இருக்கும், யாருக்கெல்லாம் வந்து இது அதிகமாக வரும், இதற்கு வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம், இதை பற்றி நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.